அண்மை செய்தி, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாக வாய்ப்புள்ளதாக அண்மை தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மே ஒன்பதாம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்கூட்டியே வெளியிடப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பினுடைய தேர்வினுடைய முடிவுகள் இன்று வெளியாகும் என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு மார்ச் மூன்று முதல் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வினுடைய முடிவுகளை எதிர்நோக்கி பெற்றோர்களும் மாணவர்களும் மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு காத்திருந்தார்கள். இந்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய முடிவுகள் மே எட்டாம் தேதி வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என்றும் முன்கூட்டியே பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்த நிலையில் பொறியியல் கலந்தாய்வுகளுக்கான அந்த தேதிகளும் நெருங்கி வருவதன் காரணமாக மே எட்டாம் தேதியே பனிரெண்டாம் வகுப்பினுடைய தேர்வினுடைய முடிவுகள் வெளியாகுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்று அரசால் வெளியிடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான முறையான அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. அனுமதி கிடைக்கப்பெற்றதும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளுக்கு பிறகு மாணவர்கள் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எதிர்கால வாழ்வு என்பது இந்த உயர்கல்வியை சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தேர்வு அந்த தேர்வு எழுதிய அந்த தாள்கள் எல்லாம் அனைத்துமே திருத்தப்பட்டிருக்கிறது. அதாவது மே மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பனிரெண்டாம் வகுப்பு தேர்வினுடைய அனைத்து தாள்களுமே திருத்தப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொறியியல் கலந்தாய்வும் அந்த தேதியும் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் பனிரெண்டாம் வகுப்பினுடைய அந்த முடிவுகள், தேர்வு முடிவுகள் மே எட்டாம் தேதி வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பொறியியலினுடைய கலந்தாய்வு நாளை தொடங்கி ஜூன் மாதத்தினுடைய ஆறாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கக்கூடிய அந்த சூழல் இருப்ப இருப்பதாகவும் அந்த தகவலும் வெளியாவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிகிறது வர்ணியா.
லாவண்யா, விவரங்களுக்கு நன்றி.